ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரஜீஸ் கிச்சன் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் நான் உங்கள் எம்மா பேசுகிறேன் எனக்கு நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக முறுக்கு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறுக்கு பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் ரொம்ப சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியாகவும் முறுக்கு எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல்லைக்கன் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த முறுக்கு செய்யறதுக்கு கரெக்டான டிப்ஸ் ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சாவே முறுக்கு நல்ல டேஸ்டியாவும் நல்ல கிறிஸ்பியாவும் நமக்கு வரும் இன்னைக்கு இந்த தான் நான் வந்து அரிசி மாவு எடுக்கப் போறேன் நாலு கப்பு எடுக்க போறேன் நாலு கப்புக்கு ஒரு கப்பு நம்ம வந்து இந்த உளுந்து எடுத்துக்கலாம் இப்போ இந்த பருப்பை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வரணும் பொன்னிறமாக அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுக்க போகிறோம்னா கால் கப்ப அளவுக்கு பருப்பு எடுத்துக்குங்க நம்ம இன்னைக்கு நாலு கப்பு அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுக்க போகிறோம் அதனால் ஒரு கப்பு அளவுக்கு ஃபுல்லாக நான் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன் ஒன்றுக்கு கால்பங்கு அப்படின்ற அளவில் நம்ம எடுத்து நம்ம கரெக்டான முறையில் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம் இப்போ நல்லா உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறி வந்துடுச்சு எது நல்லா ஆறட்டும் ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம் எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம் இப்ப நம்ம அரைச்சி எடுத்த இந்த மாவை நம்ம ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம் இது போல நம்ம ஜலிச்சு எடுக்கும்போது மேலே வந்து ஒரு சில பருப்பு உடையாம இருந்ததுன்னா அதெல்லாம் தனியா நமக்கு வந்துடும் இப்ப நமக்கு இந்த அளவுக்கு சரியா அறையாம இருக்கிற பருப்பெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு அதை எடுத்துடலாம் இப்ப நம்ம நல்லா ஜலிச்சு வடிச்ச உளுத்தம்பாவை அப்படியே அந்த பிளேட்லயே இருக்கட்டும் இப்ப நம்ம ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம் முறுக்குக்கு நம்ம வந்து பச்சரிசி தான் எப்போவுமே யூஸ் பண்ணோம் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பச்சரிசி மாவு நான் வீட்லேயே ரெடி பண்ணது தான் இதை நாலு கப்பு அளவுக்கு நான் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடுறேன் பச்சரிசியை நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு தடவை வெயிலில் காய வச்சிட்டு மாவு மில்ல கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நீங்கள் கடையில் விற்கிறதுல அரிசி மாவு முறுக்கு மாவுன்னு சொல்லிட்டு அந்த அரிசி மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம சேர்த்த அரிசி மாவோடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுத்த மாவியுமே சேர்த்துக்கணும் இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க மாவு கரெக்டான அளவு இருக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துட்டோம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம் ஓமம் சேர்த்தோம்னா முறுக்கு நல்ல வாசனையாக இருக்கும் ஓமத்தை இது போல் கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு சேர்த்தோம்னா நல்லா முறுக்கோட வாசனை நல்லா எடுத்து கொடுக்கும் இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன் அது அப்படியே இருக்கட்டும் இப்போ நெய் சேர்த்து நான் ஒரு கடாயில் நல்லா உருக்கி எடுத்துக்கிறேன் நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை இது போல் உருக்கி எடுத்துட்டு இப்போ இந்த முறுக்கு மாவுளியை நம்ம சேர்த்துக்கலாம் இது போல் நெய்யை உருக்கி சேர்த்தோன்னா நல்லா வாசனை அதிகமாக இருக்கும் அது இல்லாமல் இந்த முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும் இது போல் நெய் சூடாக இருக்கிறதுனால முதல்ல இது போல் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம் கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா அப்புறமா இது போல் கையை வச்சுட்டு கையில் நல்லா வந்து மாவை தனித்தனியாக உதிரி உதிரியாக கலந்து விடணும் ஏன்னா நம்ம நெய் சேர்த்துருக்கறதுனால நெய்யில் வந்து இந்த மாவெல்லாம் ஒட்டி அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும் அதனால் இதை நல்லா கையை வச்சு நல்லா பிணைஞ்சி விடணும் இது போல் நல்லா உடச்சி உடச்சி விட்டாச்சு மாவை எடுத்து கையில் இது போல் அழுத்தம் கொடுத்து பார்த்தோம்னா மாவு வந்து நல்லா கொழுக்கட்ட மாதிரி நமக்கு பிடிக்க வரணும் அந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டான பதமாக இருக்கும் இப்போ நம்ம பெருங்காயம் தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தில் அந்த பெருங்காயம் தண்ணியோடவே சேர்த்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நம்ம பிணைஞ்சி விடணும் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணையவோல் அது போல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சால் போதும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கஷ்டப்பட்டு பிணையணும்னு அவசியம் கிடையாது நல்லா ஃப்ரீயாகவே நல்லா வந்து நம்ம பிணைஞ்சு விடணும் தான் முறுக்கு பிழத்துக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும் இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு எல்லாம் மாவு பிணைவோம் பார்த்திங்களா அந்த அளவுக்கு ஈரப்பதத்தோடு இந்த மாவை வந்து இது போல கையில் பிணைஞ்சு கொடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குல்ல இந்த பதத்தில் நம்ம பிணைஞ்சு விட்டாதான் நமக்கு முறுக்கச்சியில் போட்டு பிழிய ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும் நம்ம பிணைஞ்சி வச்ச மாவு அதுக்குள்ளே ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம் எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும் அப்போ தான் நம்ம முறுக்கு பிழறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ முறுக்கு பிழை ஆட்சி எடுத்துக்கிறேன் நான் இந்த தட்டை எடுத்துருக்கேன் உங்களுக்கு எந்த ஷேப்பில் முறுக்கு தேவையோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து இது போல் முறுக்கு தட்டி எடுத்துக்குங்க இப்போ நம்ம இந்த அச்சியில் எண்ணெயை கொஞ்சம் தடவி விட்டுட்டு இதில் நம்ம முக்கால் சதவீதம் அளவுக்கு இந்த முறுக்கு மாவை சேர்த்துக்கலாம் ரொம்ப வந்து ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்து நம்ம அமைக்க விடக்கூடாது மாவு ஃப்ரீயாகவே எடுத்து நல்லா முக்கால் சதவீதம் நல்லா அழுத்தி விட்டாச்சு இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்து இதில் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் நம்ம இந்த கரண்டில முறுக்கு பிழிஞ்சு நம்ம அப்படியே நம்ம ஈஸியா எடுத்து எண்ணெயில விடலாம் அதனால இது போல ஒரு கரண்டில எண்ணெய் தடவி விட்டுட்டு இப்போ நம்ம ஈஸியா பிழிய வருது பாருங்க முறுக்கு நமக்கு எந்த ஷேப்ல எந்த சைஸ்ல தேவையோ அந்த ஷேப்ல அந்த சைஸ்ல முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம் இப்போ நம்ம இந்த முறுக்கு மாவை எடுத்து இப்போ எண்ணெயில் சூடான எண்ணெயில் சேர்த்துக்க போகிறோம் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது இப்போ நம்ம பிழிஞ்சு வச்ச இந்த முறுக்கு மாவை எடுத்து அப்படி எண்ணெயில் சேர்த்துக்கலாம் இந்த முறுக்கு மாவு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக செவந்து வரணும் அப்போ தான் இந்த முறுக்கு நல்லா செவந்து நல்லா முர முரன்னு கிறிஸ்பியாக நமக்கு ரெடியாகும் முறுக்கு மாவை இது போல் ஒரு பிளேட்டில் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து இதை கையில் எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம் இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தைரியமாக செய்யலாம் ஆனால் பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால் பிகினர்ஸ் வந்து இது போல் கரண்டியில் பிழிஞ்சு நம்ம முறுக்கு மாவை சேர்த்தோம் பாருங்கள் அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க முறுக்கு நல்லா செவந்து வர வர நமக்கு இந்த எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாம் அடங்கும் அந்த நேரம் நம்ம இந்த முறுக்கு எடுத்துக்கலாம் இப்போ முறுக்கு நல்லா சவந்து வந்திருக்குல்ல இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம் இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்தாச்சு எண்ணெய் எல்லாம் சுத்தமா நமக்கு இந்த முறுக்குல ஏறாம நல்லா சூப்பரா ரெடியா இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் எடுத்திருக்க அரிசி மாவுக்கும் உளுத்த மாவுக்கும் எனக்கு ஐம்பது முறுக்கு கிட்ட ரெடியா இருக்கு ரொம்ப கம்மியான செலவுலேயே இந்த முறுக்கை நீங்களும் வீட்டில் செஞ்சு இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அசத்துங்க நான் சொன்ன டிப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணி பிகினர்ஸ் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ரதீஷ்கி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்யூ